அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் அடுத்த ஏழு நாட்கள் யார் எது சொன்னாலும் நடக்கப் போவது என்னமோ இதுதான் என்ற வகையில் மகர ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசியை சேர்ந்த உத்திராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி காலம் உங்களுக்கு முடிவடைந்து கொண்டிருக்கிறதுங்க. படிப்படியாக சனி பகவானுடைய பாதிப்பால் மகர ராசினியர்கள் பட்ட சிரமங்களுக்கான சனி பகவான் இக்கடைசி பகுதியில் சில நன்மைகளை அளித்தருள்வதாக மிக புராதன ஜோதிட நூல்கள் அறிவுறுத்தியிருக்குங்க. பணப்பற்றாக்குறை படிப்படியாக விலகக்கூடிய ஒரு தருணம் என்பதால் இந்த வாரத்தில் நீங்கள் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. மன அமைதியை பாதித்து வந்த பல பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைத்து உங்களுடைய மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்க இருக்குதுங்க. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். பலருக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்கு. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் திருமண வயதில் பெண் அல்லது பிள்ளைகள் இருந்தாங்க அப்படின்னா மனதிற்கு திருப்தி அளிக்கும் நல்ல ஒரு வரன் அமையுங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லதுங்க. இத்தருணங்களில் சப்தமஸ்தானத்தில் குரு அமர்ந்திருப்பதால் மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழ இருக்கு. நிதி நிலைமையை சரி செய்து கொள்ள வாய்ப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. இப்படிப்பட்ட வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வது மிக மிக அவசியம் என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம மகர ராசினியர்களை பொறுத்தவரை இந்த வார கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வாரத்தினுடைய தொடக்கத்தில் சப்தமஸ்தானத்திற்கு குரு சஞ்சரிக்கிறாருங்க. அதிலும் அவர் உச்சம் பெற்றிருப்பதால உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்க இருக்கு. முன்னேற்ற பாதையில் இருந்த குறுக்கீடுகள் அகலக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைய இருக்குதுங்க. குறிப்பா மகர ராசினியர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே குரு பார்வை கோடி நன்மைக்கு வித்திடும் என்பதால் கல்யாண முயற்சிகள் கை கூட இருக்குதுங்க. கடமையில் இருந்த தோய்வு அகல இருக்கு. பகை அனைத்தும் நீங்கி உறவாகக்கூடிய ஒரு தருணம் என்பதால உங்களுக்கு பல உறவுகள் உங்களுடன் வந்து இணையக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதே போல் பாதையில் நின்று பல பணிகள் ஒவ்வொன்றாக முடியுங்க. குடும்ப முன்னேற்றம் திருப்தி தரும் என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்தவரை முக்கிய கிரகமான சனி பகவான் இந்த வாரத்தினுடைய முற்பகுதியில் வக்ர நிவர்த்தி பெற்று ராகுவோடு இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. அதாவது சனியும் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இரண்டில் ராகு இருப்பதால் திரண்ட செல்வம் வரும் என்றாலும் சனி இருப்பதால் விரயங்கள் என்பது சற்று கூடுதலாக இருக்கும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் உண்டு. ஆடை ஆபரண சேர்க்கை மற்றும் அத்தியாவசிய பொருட்களை வாங்குவதில் கவனம் செலுத்துவீங்க. சனி உங்களுடைய ராசிநாதனாகவும் இருப்பதால் உடல் நலத்திற்காக சிறிது செலவிடும் சூழல் உண்டாக இருக்கு. அதனால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது அவசியம். குடும்பத்தினருடைய பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கும் பட்சத்தில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலமாக இந்த வீண் பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்குங்க. அது மட்டும் இல்லாம முக்கிய கிரகமான சுக்கிரனும் தனது சொந்த ராசியான துலாம் ராசியில் ஆட்சி பலத்துடன் அங்கு ஏற்கனவே சஞ்சரித்து கொண்டிருக்கும் புதனோடு இணைந்து புத சுக்கிர யோகத்தை ஏற்படுத்துகிறார். உங்களுடைய ராசிக்கு ஐந்து பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் தொழில் ஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் தொழில் வளர்ச்சி என்பது சிறப்பாக இருக்குங்க. குடும்ப பிரச்சனைகள் அகல இருக்கு. பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி நீங்கள் தீட்டிய திட்டம் வெற்றி பெறுங்க. உத்தியோகத்தில் உயரதிகாரிகளுடைய ஆதரவு கிடைப்பதோடு கேட்ட சலுகைகள் கிடைக்க இருக்குதுங்க. பூர்வீக சொத்துக்கள் லாபம் உண்டுங்க. சகோதர வர்க்கத்தினரின் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம முக்கிய கிரகமான செவ்வாய் தனது சொந்த ராசியான விருச்சக ராசியில் இணைந்து ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு நான்கு பதினொன்னு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் லாபஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் பொருளாதார வளர்ச்சி அதிகரிக்குங்க. தொழிலில் கிளை தொழில்கள் தொடங்கும் வாய்ப்பு உருவாக இருக்கு. தாய்வழி ஆதரவு உண்டுங்க. கட்டிடம் கட்டி குடியேறும் வாய்ப்பு இன்னும் கைகூடவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு அவை கைகூட இருக்கு. எதையும் துணிந்து செய்ய முன்வருவீங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த சம்பள உயர்வு மற்றும் பதவி உயர்வு பற்றி தகவல் கிடைக்குங்க. நாள்பட்ட நோயில் இருந்து நிவாரணம் பெறுவீங்க. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு அதிகார அந்தஸ்திற்கு உயர்த்தப்பட இருக்கீங்க என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல் மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஏழரை சனி காலம் உங்களை விட்டு சிறிது சிறிதாக விலகுகிறது. அலுவலகத்தில் ஏற்பட்டிருந்த பல பிரச்சனைகள் கடுமை வெகுவாக குறைய ஆரம்பிக்குங்க. தொடர்ந்து உங்களுக்கு தொல்லை கொடுத்து வந்த அதிகாரி ஒருவர் இடமாற்றம் செய்யப்படுவதால் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்குங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல செய்தி காத்திருக்குதுங்க. பணி காரணமாக குடும்பத்திலிருந்து பிரிந்திருந்தவர்களும் கூட மீண்டும் குடும்பத்துடன் ஒன்று சேர இருக்கீங்க என்பதையும் கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு வர்த்தக துறையினருக்கு தொடர்ந்து மனக்கவலை அளித்து வந்த போட்டிகளின் கடுமை குறைய ஆரம்பிக்குங்க. சந்தை நிலவரம் படிப்படியாக உங்களுக்கு சாதகமாக மாறி வருவதை அனுபவத்தில் காணலாம். புதிய முயற்சிகள் அளவோடு நீங்கள் தாராளமாக முதலீடு செய்யலாங்க. அதே போல் கலைத்துறையில் உள்ள மகர ராசினியர்களை பொறுத்தவரை புதிய வாய்ப்புகள் கிட்டலாங்க. தொடர்ந்து ஏமாற்றத்தையே அனுபவித்து வந்த உங்களுக்கு மீண்டும் உற்சாகத்தை அளிக்கும் வகையில் புதிய வாய்ப்புகள் கை கொடுக்குங்க. வருமானம் உயர இருக்கு. சங்கீத சபாக்களின் மூலம் வருமானம் உயருங்க. மக்களிடையே குறைந்து வந்த செல்வாக்கு மீண்டும் துளிர்விடுங்க. தசா புக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று அங்கு நிகழும் கலை நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கும் வாய்ப்புகளும் அவற்றின் காரணமாக வருமானமும் உயர இருக்கு. மீண்டும் மக்களிடையே செல்வாக்கு உயருங்க. இதனால் மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய பல சம்பவங்கள் நடைபெற இருக்கு. அதே போல மகர ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறைக்கு அதிகாரம் படைத்த அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு ஆதரவாக சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் மக்களிடையே செல்வாக்கும் உயர இருக்குதுங்க. கட்சி தொண்டர்களிடையே புதிய உற்சாகமும் ஆர்வமும் மகிழ்ச்சியை அளிக்கும். சூரியனுடைய நிலையினால செல்வாக்கும் நெருங்கிய தொடர்பும் கொண்டுள்ள பிரபல அரசியல் தலைவர் ஒருவருடைய நட்பும் ஆதரவும் உங்களுடைய அரசியல் அந்தஸ்து பல மடங்கு உயர்த்த இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல மகர ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்தவரை நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வித்துறையை தங்கள் ஆதிக்கத்தில் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் சுபத்துவ பாதையில் வலம் வருவதால் பாடங்கள்ல மனம் தீவிரமாக ஈடுபடுங்க. படித்து கிர கிரகித்தவற்றை நேர் தேர்வுகளில் சரியாக விடை எழுதும் ஆற்றலை கிரகங்கள் குறைவில்லாமல் அளித்தருள்வதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுது. வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான நிதியுதவிகள் எளிதில் கிடைக்குங்க. பிரசித்தி பெற்ற கல்லூரிகளில் இடம் கிடைக்க இருக்கு. பலருக்கு கல்வி உதவித்தொகை என்று சொல்லக்கூடிய ஸ்காலர்ஷிப் கிடைப்பதற்கும் சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. இத்தருணங்கள்ல நீங்கள் என்ன மாதிரியான முயற்சிகளை மேற்கொண்டால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் உள்ளிட்ட அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு ஆதரவாக நிலை கொண்டுள்ளதால விவசாயத்திற்கு அத்தியாவசியமான தண்ணீர் வசதி, உரங்கள், விதைகள், கால்நடைகள், நவீன விவசாய உபகரண சாதனங்கள் எளிதில் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. அண்டை நிலத்தாரோடு சுமூகமான நல்லுறவும் சூழ்நிலையும் நிலவ இருக்கு. கால்நடைகள் அபிவிருத்தி அடையும். பழைய கடன்கள் ஏதேனும் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை முழுமையாக அடைத்து நிம்மதி பெற சிறந்த ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். சரி செய்து கொள்ள ஏற்ற ஒரு தருணங்க. இத்தருணங்கள்ல இப்பொன்னான நேரத்தை நழுவ விட்டு விடாமல் பயன்படுத்தி கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம பெண்மணிகளுக்கு பெண்களின் நலன்களை குறிப்பிடும் கிரகங்கள் மிக முக்கியமானது. அவற்றில் சுக்கிரன், குரு ஆகியவை சிறந்த சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த கார்த்திகை மாதத்தின் நாயகனான முருகப்பெருமானை தினம்தோறும் வணங்குவை வழிபடுவதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.